T N P S C போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Group eight எக்ஸாமுக்கான தகுதி மற்றும் தேர்வு விவரங்களை பற்றி பார்க்கலாம். நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதியான இன்று T N P S C ரெண்டு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று என்னென்னு பார்த்தோம்னா Group seven B, இன்னொன்று Group eight. Group seven பிக்கான எக்ஸாம் டீட்டெயில்ஸை நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம் நம்ம சேனலில். அந்த வீடியோக்கான லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் Group seven B பற்றின டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். இப்போ குரூப் எயிட்டுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். எக்ஸாம் டேட் என்னைக்கு சொல்லியிருக்காங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சொல்லியிருக்காங்க. Group eight இதுதான் அந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷன். Group seven B பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ குரூப் எயிட்டை பற்றி பார்க்கலாம். Executive officer grade four included in group eight. இது நோட்டிஃபிகேஷன் டேட் பார்த்தோம்னா இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. நம்ம என்னைக்குள்ளே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்னு பார்த்தோம்னா அடுத்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் தேதிக்குள்ளே நம்ம ஆன்லைனில் எக்ஸாம் அப்ளை பண்ணிடணும். எக்ஸாம் டேட் பார்த்தோம்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு. அதே Group seven B பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது, இது முப்பதாம் தேதி. ஸோ ஒரே ஒரு நாள் தான் கேப் இருக்குது. ஒரு சில வித்தியாசங்கள் மட்டும்தான் ரெண்டு எக்ஸாமுக்கு இருக்குது, அதையும் பார்த்துடலாம். ஸோ குரூப் எயிட்டுக்கான டோட்டல் வேக்கன்சி எவ்வளோன்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ஒம்பது. அதே முன்ன குரூப் செவன் பிக்கு பார்த்தோம்னா இருபத்தொம்பது தான். இதோட போஸ்ட் என்னென்னு பார்த்தோம்னா Tamil Nadu Hindu religion and charitable வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் ஃபோரில் நாற்பத்தொம்பது வேக்கன்சி இருக்குது. ஸோ இதோட ஸ்கேல் ஆஃப் பே என்னென்னு பார்த்தோம்னா ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இருபதாயிரத்தி இரநூறு வரலையும், கிரேட் பே வந்து வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. ஃபீஸ் டீட்டெயில், அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தோம்னா ஐம்பது ரூபா, எக்ஸாம் ஃபீஸ் நூறுரூவா. எக்ஸாமோட டேட் பார்த்தோம்னா டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. Date of submission of applications பார்த்தோம்னா இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு, அடுத்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரையும். பேமெண்ட் த்ரூ பேங்க் பார்த்தோம்னா, அதாவது பேங்க் மூலமாக நம்ம பேமெண்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. எக்ஸாம் டேட் பார்த்தோம்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு ரெண்டு பேப்பர்ஸ் இருக்குது. ரெண்டு பேப்பருமே ஒரே நாளில் நடக்கும். எக்ஸாம் டேட் பார்த்தோம்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு. காலையில் ஒரு பேப்பரும் மதியம் ஒரு பேப்பர் நடக்கும். பத்து மணிலேருந்து ஒரு மணி வரையும் பேப்பர் ஒன் நடக்கும். ரெண்டுலேருந்து ஐந்தரை வரலையும் பேப்பர் டூ நடக்கும். இடையில ஒன்றரை மணி நேரம் இடைவேளை இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமு இந்து ரிலிஜனில் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுதான் இம்பார்ட்டண்டான நோட், பார்த்துக்கோங்க. ஸோ வேறு ரிலிஜனில் இருக்கவங்க இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ காம்படிஷன் ரொம்ப குறைவாக இருக்கிறது சான்ஸ் இருக்குது. அதே போல் குரூப் செவன் பிக்கும் இந்து ரிலிஜன் இருக்கவங்க தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டு போஸ்ட், அதாவது குரூப் எயிட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தொம்பது போஸ்ட்டும் குரூப் செவன் பியில் இருக்கக்கூடிய இருபத்தொம்பது போஸ்ட்டுக்கும் இந்து ரிலிஜனில் இருக்கிறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். குரூப் செவன் பிக்கு வந்து டிகிரி இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். அதே குரூப் எயிட்டுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஏஜ் லிமிட் ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்ற நிலவரப்படி என்ன ஏஜ் இருக்குன்னு பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டி டிசி டிடபிள்யூ இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா மினிமம் ஏஜ் லிமிட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ். அதாவது எம்பிசி எஸ்சி எஸ்டி எல்லா காஸ்ட்டுக்கும் டோட்டலாக மினிமம் ஏஜ் லிமிட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கணும். அதே மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் மட்டும்தான் மாறுது. எஸ்சி எஸ்டிக்கெலாம் வந்து நாற்பது, எம்பிசி பிசிக்கெலாம் முப்பத்தி ஏழு வயசு, அதர் காஸ்ட்டுக்கெலாம் முப்பத்தஞ்சு வயசு. இது பார்த்தோம்னா டென்த்து முடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த ஏஜ் லிமிட்டு. அதே டுவெல்த்தோ இல்லை டிகிரியோ படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஏஜ் லிமிட்டும் கிடையாது. அதாவது எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி இந்த ஸ்டார் மார்க் போட்டிருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் டிகிரி படிச்சிருந்தாங்கன்னா ஏஜ் லிமிட் கிடையாது. எந்த ஏஜில் இருந்தாலும் எக்ஸாம் எழுதலாம். பட் இவங்களுக்கு எஸ்சி பிசி எஸ்டி பிசி இவங்க இல்லாத இதர பிரிவினர்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயது வரையும் தான் எக்ஸாம் எழுத முடியும். விதிவிலக்கு யாருக்குன்னு பார்த்தோம்னா, அதாவது வயது வரம்புல யார் யாருக்கு விதிவிலக்கு பார்த்தோம்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து முப்பத்தைந்து வயதுலேருந்து பத்து வருடம் உயர்த்தி நாற்பத்தைந்து வயது வரை எக்ஸாம் எழுதலாம். அதே எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி இவங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் கிடையாது. இதர பிரிவினர்கள் வந்து நாற்பத்தெட்டு வயசு வரையும் எக்ஸாம் எழுதலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா மினிமம் ஜென்ரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அப்படி இல்லைன்னா தமிழ் புலவர் அப்படின்றத ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இவங்க வாங்கியிருக்கணும். மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா எஸ்எஸ்எல்சி எக்ஸாமை தான் மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக சொல்கிறாங்க. ஸோ டென்த்து முடிச்சிருந்தா நம்ம Group eight exam எழுதலாம். ஆனால் குரூப் செவன் பிக்கு பார்த்தோம்னா டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது பிஎஸ்டிஎம், அதாவது தமிழ் மீடியம் படிச்சிருந்தா நமக்கு இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்குது.
எக்ஸாமோட டைப் பார்த்தோம்னா அப்ஜெக்டிவ் டைப் தான், ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதக்கூடியது தான், டிஸ்கிரிப்டிவ் டைப் கிடையாது. கூடவே இன்டர்வியூ ஓரல் டெஸ்ட்டும் இருக்கும். பேப்பர் ஒன் பார்த்தோம்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் எழுபத்தஞ்சு மா எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்கும். ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி வந்து இருபத்தஞ்சு கொஷின்ஸ். இது ரெண்டுமே எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். அடுத்தது general Tamil or general English, இதில் நூறு கொஷின்ஸ் வழக்கம் போல். இது எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும், டிகிரி ஸ்டாண்டர்ட் கிடையாது. டைமிங் அதே மூன்று மணி நேரம் தான். ஸோ ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒன்றரை மார்க்கு, டோட்டலாக முந்நூறு மார்க்கு. இரநூறு கொஷினுக்கு முந்நூறு மார்க்கு. அதே பேப்பர் டூல் பார்த்தோம்னா இந்து மதம் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் சைவமும் வைணவமும், இதில் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் டோட்டலாக இரநூறு கொஷின்ஸ் முந்நூறு மார்க்கு. இதோட டைமிங்கும் மூன்று மணி நேரம். அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூக்கு எண்பது மார்க், அதாவது இன்டர்வியூ அண்ட் ரெக்கார்ட்ஸ் இதுக்கு எண்பது மார்க் இருக்குது. ஸோ டோட்டலாக three hundred plus three hundred plus eighty அறுநூற்றி எண்பது மார்க் இருக்குது. இதில் மினிமம் குவாலிஃபை ஆகிறதுக்கு என்ன ஸ்கோர் நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா S C, S C A, M B C, B C and S T இவங்களுக்கெல்லாம் இரநூத்தி நாலு மார்க் வாங்கினா அவங்கெல்லாம் குவாலிஃபை ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். அதே போல் இதர பிரிவினர்கள், அதாவது S C, S T, M B C, D C, B C அல்லாத இதர பிரிவினர்களுக்கு வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு மார்க் வாங்கினா மட்டும்தான் குவாலிஃபை ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதில் பேப்பர் ஒன் பார்த்தோம்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். அதாவது questions maths, G K, Tamil, English இது எல்லாமே தமிழ்லேயும் இருக்கும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். கொஷின்ஸ் வந்து தமிழ்லையும் கொடுத்துருப்பாங்க இங்கிலீஷ்லையும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பேப்பர் டூ, அதாவது இந்து மதம், சைவம், வைணவம் இதை பற்றின டீட்டெயில் வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கும். ஸோ பேப்பர் டூ எழுதணும்னா நமக்கு தமிழ் நல்லா தெரியணும். சாரி, எக்ஸாம் சென்டர்ஸ் பார்த்தோம்னா அரியலூர், சென்னை, சிதம்பரம், கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், காரைக்குடி, கரூர், மதுரை, நாகப்பட்டினம், நாகர்கோவில், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், தஞ்சாவூர், நீலகிரி, தேனி, திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பூர், வேலூர், விழுப்புரம், விருதுநகர் இந்த இடங்களில் மட்டும்தான் எக்ஸாம் நடக்கும். இவ்வளோதான் குரூப் எயிட்டை பற்றின டீட்டெயில். நம்ம அடுத்த வீடியோவில் Group eight, அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் ஃபோருக்கான சிலபஸ் பார்க்கலாம். அதாவது இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் என்ன, பேப்பர் ஒன், பேப்பர் டூ இதில் என்ன மாதிரியான சிலபஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பேப்பர் ஒன் பார்த்தோம்னா மேக்ஸிமம் நம்ம குரூப் ஃபோருக்கு என்ன எழுதுறோமோ அல்ல விஓக்கு என்ன எழுதுறோமோ அதே சிலபஸ் தான். பேப்பர் டூ மட்டும் தான் மாறும். அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
எங்களோட தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TNPSC பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்களை அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.